கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு இரண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆம், கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று சொல்லும் பொழுது நீங்க நினைக்கலாம், இது எல்லாருக்கும் உரியது தானே. கையின் பிரயாசம், நம்முடைய உழைப்பு, நாம் பாடுபட்டால்தான் அதனுடைய பலனாகிய சம்பளத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் அந்த பிரயாசத்தின் பலன். அந்த பிரயாசத்தின் பலன் ஒவ்வொருவருக்கும் உரியதா இருக்கிறது. யாரெல்லாம் பிரயாசப்படுகிறார்களோ, உழைக்கிற ஒவ்வொருவருக்கும் அதனுடைய பலனை பெற்றுக்கொள்கிறவர்களா, உழைக்கும் ஒவ்வொருவருக்கும் அதனுடைய பலன் கிடைக்கிறது. ஆனா எல்லா குடும்பத்திலும் உழைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த பலன் முழுமையாக அனுபவிக்க முடிகிறதா? இந்த வசனம் சொல்லுகிறது, கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். அதுதாங்க ரொம்ப முக்கியமான காரியம். எவ்வளவு சம்பாதிச்சாலும், எவ்வளவு பெரிய ஒரு தொகையை நாம் சம்பாதிக்கிறவர்களா இருந்தாலும் பாக்கியம் இருக்கிறதா, நன்மை நம்முடைய குடும்பத்துல இருக்கிறதா, கர்த்தரின் ஆசீர்வாதம் இருக்கிறதா என்று கேள்வி கேட்கும் பொழுது அநேக குடும்பங்களிலே இது இல்லை. சில குடும்பங்களிலே கொஞ்சம் சம்பாதிப்பாங்க, ஆனால் அதை வைத்து கொண்டு சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக, நிம்மதியாக வாழ்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் சில இடத்துல நிறைய சம்பாதிச்சாலும் ஒரு பாக்கியம், ஒரு நன்மை இல்லாமல் காணப்படுகிறது. அநேக கடன்களை வாங்கியிருக்கிறோம். இந்த கடனை நான் எப்ப செலுத்தி தீர்ப்பேன், எப்ப எனக்கு முழுமையான பலன் கிடைக்கும், நான் இவ்வளவு சம்பாதிச்சாலும் நான் நினைப்பதை எப்ப நான் பெற்றுக்கொள்ள முடியும், இப்படியெல்லாம் பல கேள்விகளோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு முதல் வசனத்துல பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து நடப்போம், உண்மையாய் நடப்போம். அவருடைய வழிகளிலே, அவர் நமக்கு கற்பித்து கொடுத்திருக்கிற வழிகளிலே, இந்த வேதத்திலே அவர் சொல்லியிருக்கிற வார்த்தைகளின் படி நம்ம நடக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறவர்களா இருந்தாலும், கொஞ்சமா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும், அது நிமித்தம் நம்முடைய குடும்பத்திலே ஒரு பாக்கியமும் நன்மையும் நிச்சயம் உண்டாயிருக்கும். இதற்கென்று வேதத்திலே ஆதாரமாக ஒரு மனிதரை நம்ம சொல்லணும் என்று சொன்னால் யாக்கோபு மிக நேர்த்தியான ஒரு எடுத்துக்காட்டாய் இருக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவன் ஆனேன் என்று யாக்கோபு சொல்லுகிறார். யாக்கோபு யோர்தானை கடந்து செல்லும் பொழுது, தன் தாய் வீட்டிலிருந்து மாமனார் வீட்டிற்கு போகும் பொழுது வெறும் கையும் ஒரு கையில கோல், இதுதான் இந்த கோல் மாத்திரம் உடையவனாய் போன அந்த யாக்கோபு திருப்பி யோர்தானை கடந்து வருகும் பொழுது இரண்டு பரிவாரங்கள். இரண்டு பரிவாரங்கள் என்று அவர் எதை கூறுகிறார்? அவர் அதிகமான சொத்துக்களை கொண்டு வருகிறார். அவர் எல்லாவற்றையும் ரெண்டாக பிரித்து யோர்தானுக்கு அக்கறையிலே கொஞ்சம், இந்த புறத்திலே கொஞ்சம் என்று ரெண்டு பக்கமாக பிரித்து, இந்த இரண்டு பரிவாரங்களையும் நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீரே என்று யாக்கோபு தேவனை துதிக்கிறதை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன? வெறும் ஒரே ஒரு கோலை கொண்டு போகிற இந்த யாக்கோபு எப்படி இவ்வளவு பெரிய சொத்திற்கு அதிகாரியாக மாறி இங்கே வந்தார் என்றால், அது தேவனுடைய தயவும், நீர் பாராட்டின எல்லா தயவும் சத்தியமும் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், தேவனுடைய தயவும் சத்தியமும். இன்னும் ஆதியாகமம் முப்பத்தி மூன்று பதினொன்றுல பார்க்கும் பொழுது அங்கே தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவருடைய தயவு, அனுக்கிரகம், சத்தியமாகிய அவருடைய வார்த்தையிலே நம்ம நிலைத்திருந்து இவை எல்லாம் நம்ம கூட இருந்தது என்றால் நம்ம சம்பாதிக்கிறது எவ்வளவா இருந்தாலும் அதை தேவன் ஆசீர்வதித்து நம்முடைய குடும்பத்திலே பாக்கியத்தையும் நன்மையையும் நிச்சயம் கட்டளையிடுவார். இந்த யாக்கோபை பார்த்தீர்கள் என்றால் ஒரு கூடாரவாசி, தாயோடு இருந்த ஒரு கூடாரவாசியாகிய யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் அவனை ஆண்டவர் உழைக்க செய்தார். மாமனார் வீட்டுல போய் இருபது வருடம் உழைத்தார். உழைத்து ஆண்டவர் அந்த உழைப்பின் பலனை ஆசீர்வதித்து அவருக்கு தயவும் கிருபையும் பாராட்டி இந்த அளவுக்கு யாக்கோபை இஸ்ரவேலாக மாறச் செய்தார், அவனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில இருக்கிறதை வைத்து உங்கள் வாழ்க்கையில உழைப்பின் முழுமையான பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பயந்து நடங்கள், நிச்சயமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். God bless you.